कोरिया जाएंगे।
கோரியா பொழுதன்னைக்கு கொரியா, கொரியன் பாட்டு, கொரியா.
கொரிய படம்.
சா சூ சீ சா சீயா சீயோ சூ புளியா சூ சான் சான்னுக்கிட்டு.
பார்த்துட்டே இருப்பாங்க
No.
உனக்கு எந்த ஊருமா போனோம்?
எல்லாமே.
ஒரு ஊர் சொல்லு.
कौन सा देखूं?
மலேசியா.
வா, நீ எந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுற? வா.
எந்த ஊருக்கு வேணும்?
எந்த ஊருக்கு போகணும்?
थाईलैंड।
தாய்லாந்து. ஏ, இவன் விவரக்காரையா. நீ வளர்ந்து பெருசானவொடனே நீ ஒரு ஆள் தாய்லாந்து போயிட்டு வாடா, ஓகேவா? இந்த இம்மானுக்கு வந்து தாய்லாந்து அனுப்பிடுவாங்க. எந்த ஊருக்கு வரணும், உங்கள் வீடு எங்கே இருக்குது, உங்கள் அட்ரஸ் இருக்குது, நாங்கள் வந்தால் எங்கே தங்குறது, சாப்பாட்டுக்கு நாங்கள் பூவாக்கு என்ன பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
ஆமா.
எங்கே நான் வந்து ஒரு 5 நாள் டூரு போயிட்டு வந்ததில் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
हाँ?
அது யாருக்கும் தெரியாது, கரிஷ்மா கூட தெரியாது.
ம்.
செம்ம அடி வண்டிக்கு அடித்து கிளாஸ்லாம் அடிபடு, கிளாஸ்லாம் அடி வாங்கிருச்சு.
कहाँ?
வாங்க.
அதுதான் கனவுலையும் வருது.
ஆமா.
கண்ணை மூடுனா கனவுல நீ தானே, அந்த மாதிரி கனவுல ஸ்ரீலங்கா தான் வருது. கிளம்பிட்டியாடா? இப்போ பெட்டியில் 2 பெட்டி எடுத்துட்டியாம்மா? இது யார் யார் சாமா இருக்குது கரிஷ்மா?
நபா மெஹக்.
நபா மெஹக்கு. இதில் நம்ம 3 பேருக்கு சாமா இருக்கா?
ஆமா.
பாஸ்போர்ட்டில் எடுத்துக்கிட்டீங்களா? பாஸ்போர்ட்டை கொண்டா. பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் எல்லாரும் கோமதே கோமதே, எல்லாரும் எல்லாரும் கோமதே கேளுங்கம்மா.
கோமத
Komaday.
ஆ கோமதே கோந்தாயின்னு சொல்லுங்கள் எல்லாரும்.
கோமத
கோந்தாய் எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ரீலங்கா பற்றி சொல்கிறோம்.
கொந்தாய்.
நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்ரீலங்கா கிளம்ப போகிறோம், ஓகேங்களா? அதை பற்றி டீட்டெயிலாக பேசிடுவோம். முதல்ல உட்காருங்க எல்லாரும். ஆ சொல்லுவோமா? Hi,
Hi, welcome
Welcome to
welcome to BMW
to
BMW family.
family. சரி, நான் வந்து ஒரு 5 டேஸாக இல்லைங்க, ஒரு முக்கியமான வெளியே போயிருந்தேன். லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் எல்லாரும் ஸ்ரீலங்கா வாங்க, ஸ்ரீலங்கா வாங்க, ஸ்ரீலங்கா வாங்க, எங்கெங்கே வர்றது ஸ்ரீலங்காவுக்கு?
ஆமா.
வாங்க வாங்க, நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்கே வர சொல்லுங்கள்? யாரை தெரியும் எங்களுக்கு?
யாருமே தெரியாது.
யாரை தெரியும்? நாங்கள் எங்கே போய் நிற்போம்? எந்த மூலையில் போய் நிற்போம்? அந்த பெட்டி ready, passport ready, ticket, visa எல்லாமே ரெடி. எங்கே வர சொல்லுங்கள்?
யார் வீட்டுக்கு?
சும்மா வாங்க வாங்க வாங்கன்னு எங்கே வர்றது? எல்லாரும் பாரு கமெண்ட்ல பார்த்தா ஸ்ரீலங்கா வாங்க, ஸ்ரீலங்கா வாங்க, ஸ்ரீலங்கா வாங்க, எங்கெங்கே வருது?
ஸ்ரீலங்கா வாங்க.
சென்னை ஆண்டின்னு ஒருத்தன் கூப்பிட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ம்.
Chennai aunty.
Chennai.
நாங்கள் போனோம்ல, சாப்பிட்டோம், வீடியோலாம் போட்டோம், 1 லட்சம் பேர் பார்த்தீங்க.
ஆமா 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 ஆமா
கூப்பிட்டாங்க, அட்ரஸ் கொடுத்தாங்க, போனோம்.
ஆமா போகணும்.
சும்மா அதை விட்டுட்டு மொட்டையா ஸ்ரீலங்கா வாங்க, ஸ்ரீலங்கா வாங்க, ஸ்ரீலங்கா வாங்கன்னு எங்கே வருது?
ஸ்ரீலங்கா.
எங்களுக்கு ABCD கூட தெரியாது. அது என்ன கோமதேன்றது தெரியுது, அந்த கோந்தாயின்றது கூட தெரியுது, அவ்வளோதான் தெரியும் எங்களுக்கு, வேறு எதுவும் தெரியாது. அதனால இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க, எங்களுக்கு வலிக்குது மனசு ஸ்ரீலங்கா வாங்கன்னு சொன்னீங்கன்னா.
ஆமா
ரெண்டாவது, அப்படியே நீங்கள் தப்பி தவறி பை சான்ஸ் உங்கள் அட்ரஸ் கொடுத்துரு எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணால் கூட எங்கள் 2 பேரும் பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆச்சு.
ஆமா.
அது ரினியூ பண்ண பைசா இல்லை, எங்க உட்காந்துருக்கோம், ஓகேங்களா? கரிஷ்மா பாஸ்போர்ட்டும் எக்ஸ்பயரு, என் பாஸ்போர்ட்டும் எக்ஸ்பயரு, இனிமேல் தான் ரினியூவல் பண்ணணும், ஓகேங்களா? எப்படிம்மா? அதனால் இந்த மாதிரி சொல்லாதீங்க, ஓகேங்களா? என்னடா அவன் பாருங்க நெசமாலே போகிறேன்னு வந்திருக்கேன். இது ஃபுல்லாக அழுக்கு துணி இருக்குது. 4 நாள் நான் சுற்றிட்டு வந்த அழுக்கு துணி தான் அதுக்குள்ளே இருக்குது, ஒன்றும் கிடையாது, ஓகேவா? இப்போ நான் வெளியே போயிட்டு மெஹக்கு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மெஹக்கு கொடுக்கலாமா இல்லை கரிஷ்மா கொடுக்கலாமா தெரியல.
ம்.
ஆனால் யாருக்கும் வந்து யூஸ் ஆகும், கரெக்டாக நல்ல ஒரு யூஸ் ஆகும். அதை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இது மெஹக்குக்கு ஸ்கூல் போகும்போது கொடுக்கலாமா, இல்லை கரிஷ்மாவோட ஹேண்ட்பேக்கில் வைக்கலாமா, இல்லை எங்கள் காரில் வைக்கலாமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னது? ம். கார்ல வைக்கல. நானு ஒரு ஆள் எங்கே போகல.
नहीं, कार में काई को।
அப்போ நீ வச்சுக்கிறியா? உங்கள் சாருக்கு போய் அடிக்கிறியா?
<laughs> अच्छा आइडिया।
ஆ ஆ எனக்கு வேணுமாடா spray, body spray, pepper ஸ்ப்ரேடா.
எந்த சார் ஜோர் இருக்காங்க அவருக்கு அது.
ஆமாம், அந்த மாதிரி வைக்கலாம். அதுக்கு என்ன இருக்குது வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் நான், அதை பார்க்கலாம், அப்புறம் பார்ப்போம். அதை பற்றி மெயின் கண்டென்ட் வரும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போன முதல் கண்ட்ரி எந்த கண்ட்ரின்னு கேட்டிங்கன்னா, இல்லை, பிறந்த கண்ட்ரி இந்தியா.
ம். துபாய். ம்.
அதுக்கப்புறம் நான் போன கண்ட்ரி துபாய்.
துபாய்.
அதுக்கப்புறம் நான் போன கண்ட்ரி தாய்லாண்டு.
தாய்லாந்து.
நான் வந்து 2 கண்ட்ரி வெளியே போயிருக்கேன்.
ம்.
கரிஷ்மா எங்கே வந்திருக்கீங்க?
துபாய்.
துபாய் வந்திருக்கீங்க. இப்போ குழந்தைங்களுக்கு இன்னும் பாஸ்போர்ட் எடுக்கலை, ஓகேங்களா?
ஆமா.
குழந்தைங்களுக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும். எடுத்துட்டு நாங்கள் எங்கெல்லாம் ஃபேமிலியாக வந்து ஒரு டூர் வந்து பெரிய டூர் போகணும்னு ஆசையாக இருக்குது.
ஆமா.
அதுக்காக அந்த உலக உருண்டை வாங்கிட்டு எங்கம்மா உலக உருண்டை காணா?
रूम में,
ஏ உலக உருண்டை எடுத்துருவா, போ போ. எந்த ஊருக்கு போகலாம்?
रूम से देखो
எந்த ஊருக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது சொல்லுங்கள். ஒரு ஊர் சொல்லுங்கள்.
कोरिया जाएंगे।
கோரியா. பொழுதன்னைக்கு கோரியா, கொரியன் பாட்டு, கோரியா.
கொரிய படம் அதே அதே பார்த்துட்டே இருப்பாங்க
சா சூ சீச்சா சீயா சீயோ சூ புளியா சூ சான் சான்ட்டுக்கிட்டு.
ना,
உனக்கு எந்த ஊருமா போனோம்?
எல்லாமே.
ஒரு ஊர் சொல்லு.
एक कौन से देखो?
மலேசியா.
மலேசியா போகணுமா? ரைட்டுக்கு. மெஹக்கு வந்து மலேசியா போகணுமா?
मलेशिया।
உனக்கு
वहाँ है देखो ड्रेसिंग टेबल हमारे रूम में।
எனக்கு துபாய்.
துபாய். கண்ணை மூடி திறந்தா துபாய்.
துபாய்.
எனக்கு இஸ்தான்புல் போகணுன்னு ஆசையாக இருக்குது.
हैं?
இஸ்தான்புல், ஓகேங்களா?
இஸ்தான்புல்.
துர்க்கி.
டர்க்கி.
हाँ हाँ, वो
டர்க்கி.
ரொம்ப பணக்கார நாடு வந்து இஸ்தான்புல், தெரியுமா உனக்கு?
कौन सा
ம்.
वहाँ के कौन
இஸ்தான்புலுக்கு தான் எல்லா பணக்காரங்களும் போவாங்க.
அல்ல அல்லையா பொய் சொல்றது.
ஏ பணக்கார நாடுப்பா, உனக்கு தெரியாது.
रूम में मेरे।
हमारे
டேய் வாடா, உலகம் உண்டப்பா, நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இங்கே வாடா, இங்கே வாடா, போதும் போதும், வேணாம், இங்கே வா இமான், இங்கே வா.
நபாங்க ரூம் மேல.
நீ எந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்படுற? வா. ஆ, எந்த ஊருக்கு போகணும்?
எந்த ஊருக்கு வேணும்?
थाईलैंड।
தாய்லாந்து. ஏ இவன் இவன் விவரக்காரையா, நீ வளர்ந்து பெருசானவொடனே நீ ஒரு ஆள் தாய்லாந்து போயிட்டு வாடா, ஓகேவா? இந்த இமானுக்கு வந்து தாய்லாந்து அனுப்பிடுவோங்க. வேற ஒன்றும் இல்லை, நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ எடுக்க போகிறோம். சூப்பரான வீடியோ. இது வரைக்கும் யாருமே தமிழில் எடுக்கிற அப்படின்னு சொல்ல மாட்டோம், எல்லாரும் எடுத்து வீடியோ எடுக்க போகிறோம். நாளைக்கு வருது. அதுக்கு முன்னாடி எங்கள் நான் வந்து ஒரு 5 நாள் டூரு போயிட்டு வந்ததில் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
हैं?
அது யாருக்கும் தெரியாது, கரிஷ்மா கூட தெரியாது.
ம்.
செம்ம அடி வண்டிக்கு அடித்து கிளாஸ்லாம் அடிபடு, கிளாஸ்லாம் அடி வாங்கிருச்சு.
कहाँ?
அது உங்களுக்கு நாளைக்கு காட்டுறேன். உனக்கு பிள்ளைகளுக்கும் தெரியாது. வண்டி வெளியே நிப்பாட்டினதும் வந்துட்டேன்.
ஆமா.
சரியான அடி, எங்களுக்கு ஒன்றும் ஆகலை. அது எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்ற அடுத்த வீடியோ நம்ம சொல்லுவோம், ஓகேவா?
ஓகே.
இந்த வீடியோ எதை முடிச்சுக்கிடுவோம். எதை
இல்ல, இது நான் நம்ம பாஸ்போர்ட்ல நிறைய பிரச்சனை இருக்கு.
அதெல்லாம் காட்டக்கூடாது பாஸ்போர்ட்டெல்லாம்.
இல்ல, பிரச்சனை நிறைய இருக்கு. இதுல என் பேரு, கரிஷ்மா ரஹ்மான் கான் போட்டிருக்கோம்.
என்ன ஆமாம், அதை மாற்றணும்.
ஆமாம், அது மாற்றணும்.
கரிஷ்மாவை மாற்றணும்.
கரிஷ்மா மாற்றணும்.
வீட்டு வந்து பழைய வாடகை வீட்டு அட்ரஸுக்கு அதை மாற்றணும்.
அட்ரஸ் இருக்குது, அது மாற்றணும்.
ஏன் இதில் டோட்டல் இதே ஹிஸ்ட்ரியே மாற்றணும் எல்லாத்தையும்.
அது ஆமாம், ஹிஸ்ட்ரி அப்பா மாற்றணும், எல்லாம்
அப்பாவை மாற்றணும், அப்புறம் வந்து வீட்டு அட்ரஸை மாற்றணும், பேரை மாற்றணும், எல்லாத்தையும் மாற்றணும்.
அட்ரஸ் மாற்றணும். நிறைய பேப்பர்ல போட்டாச்சு.
ஆமாம், பேர் மாற்றணும்னா பேப்பரில் போட்டாச்சு. அடுத்த வேலையில் நம்ம அப்பப்போ பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்க்கணும்.
இது இருக்கட்டும். அப்புறம் வந்து என்னது ஆக்சிடென்ட் ஆனதை பற்றி நாளைக்கு நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வேண்டாம்.
ஆமாம்
ஸோ இப்போ வந்து நீங்கள் எல்லோரும் ஸ்ரீலங்கா வாங்கவங்கன்னு சொல்லிட்டீங்களா, மொட்டையாக சொன்னீங்கன்னா எங்கே வரும் எங்களுக்கு தெரியல. அந்த கேள்விக்குறினால தான் எங்களால் வர முடியல.
ஆமாம் சரி.
எங்கே வர்றது சொல்லுங்கள் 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 அப்படின்னு கேட்டதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? அப்படி இருந்தால் பதில் சொல்லுங்கள். எந்த ஊருக்கு வரணும், உங்கள் வீடு எங்கே இருக்குது, உங்கள் அட்ரஸ் இருக்குது, நாங்கள் வந்தால் எங்கே தங்குறது, சாப்பாட்டுக்கு நாங்கள் பூவாக்கு என்ன பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்.
சும்மா வாங்க வாங்கன்னா நாங்கள் கூப்பிட்றோம், எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க உங்களுக்கு சாப்பாடு போடுவோம், இருக்காரு எல்லாமே கொடுப்போம்.
சாப்பாடு
எங்களுக்கு புரிஞ்சுங்களா? அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
அங்கே போனா இடம் வேணும், தூங்குறதுக்கு இடம் வேணும், சாப்பிட்றதுக்கு வேணும், எல்லாமே வேணும்.
ஆ ஆ என்ன பண்ணுவான்? ஆ அதனால் கமெண்ட் பண்ணால் ஃபுல் டீட்டெயிலோட பண்ணுங்கள்.
நிறைய செலவாகும். ஆமாம்
இல்லையா ஸ்ரீலங்காவான்னு சொல்லாதீங்க.
ஆமாம்
ஓகேங்களா? வேறு யாரும் கூப்பிட மாட்டாங்களா?
ஆமாம்.
துபாய் வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க.
நைட்டு ஃபுல்லாக அதே வருது, ஸ்ரீலங்கா வாங்க ப்ரோ,
ஸ்ரீலங்கா
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா வாங்க.
அதுதான் கனவுலையும் வருது.
ஆமாம்
கண்ணை மூடுனா கனவுல நீ தானே, அந்த மாதிரி கனவுல ஸ்ரீலங்கா தான் வருது அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்தா ஒரு நாளைக்கு முன்னாடியே பார்த்தா ஸ்ரீலங்காவுக்கு விஷா தேவைன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் பார்த்தா விஷா வேணுன்றாங்க. என்ன பண்ணுன்னு சொல்லுங்க, பயமாக இருக்குது, பக்கம் பக்கம்னு இருக்குது. அதனால் கமெண்ட்டு தெளிவாக பண்ணுங்கள். ஓகேவா?
ஆமாம்.
நம்ம அடுத்த வீடியோ வந்து இப்போ பிள்ளைகளுக்கு முதல்ல ஆக்சிடென்ட் வண்டி ஆக்சிடென்ட் நான் காட்டிக்கிறேன், உங்களுக்கு நாளைக்கு காட்டுறேன். ஓகே, வீடியோ முடிச்சிருமா?
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா
பிடிச்சிருந்த
பிடிச்சிருந்தா லைக்,
லைக்
லைக் ஷேர் எல்லாம்
ஷேர்,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்கள். ஓகே, பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய்.